சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அவர்கள் பேராதனியா வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி இருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. பேராதனியா வைத்தியசாலையிலிருந்து தற்போது யாழ்ப்பாணம் நோக்கி அவர் வருகை தந்திருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கின்றன. வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் மருத்துவ நிர்வாக சேவையிலிருந்து தரமிறக்கப்பட்டு சாதாரண மருத்துவ அதிகாரியாக பேராதனை வைத்தியசாலைக்கு நியமிக்கப்படுவதாக இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்று அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பல முறைகேடுகள் இடம்பெறுகின்றன, நிர்வாக சீர்கேடுகள் காணப்படுகின்றன, ஊழல்கள் நிறைந்து காணப்படுகின்றன என்ற தகவலை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வெளிக்கொண்டிருந்தார். அது மக்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்புகளை கிளப்பி மக்கள் ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் மேற்கொண்டிருந்தார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை உரிய முறையில் நடாத்த வேண்டும் என்று மக்கள் வீதிக்கு இறங்கி போராடி இருந்தார்கள். ஆனால் அது தொடர்பான எதுவிதமான விசாரணைகளை மேற்கொள்ளாத சுகாதார அமைச்சு வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு இடமாற்றத்தை வழங்கியிருக்கின்றது. அவர் வெளிக்கொண்ட ஊழலுக்கு எதிரான விசாரணைகளை மேற்கொள்ளாமல் அவருக்கு எதிரான நடவடிக்கைகளை மட்டுமே மேற்கொண்டிருக்கின்றது. தன்னுடைய இடமாற்றம் தொடர்பிலே வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் முகநூல் பதிவு ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். அப்பதிவை பார்க்கலாம். சுகாதார அமைச்சு எனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்துள்ளது. பேராதனை வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது ஒரு முறையான தண்டனையாக நான் கருதுகின்றேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவுறவில்லை. இதேவேளை இரத்தம் தோய்ந்த உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்துள்ள நிலையிலும் எமது மக்கள் போராடி வருகின்றனர். சர்வதேச மட்ட அமைப்பின் மனித உரிமை மீறல் விசாரணைக்கு தேவையான அதே கடிதத்தில் கலாநிதி லால் பன்னியப்பட்டிய கையொப்பமிட்டுள்ளார். ஆதார வைத்தியசாலை ஊழல்களை வெளிக்கொண்டு வந்ததற்காக பரிசு வழங்கப்படுகின்றது. ஊழல் செய்த அனைத்து நபர்களும் அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்து வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தான் தண்டிக்கப்படுகிறார்கள் என அப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பேராதனை வைத்தியசாலைக்கு தன்னை இடமாற்றுவது தொடர்பாக வெளிவந்த கடிதத்தில் பல பொருட்பிழை இருப்பதாகவும் வசனப்பிழை இருப்பதாகவும் சுகாதார அமைச்சில் இருப்பவர்களுக்கு ஒரு கடிதத்தை கூட எழுத முடியாத நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற கேள்வியை அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் விசாரணை முடியாமல் தான் பிழை செய்தவர் போல் தன்னை தரமிறக்கி சாதாரண அதிகாரியாக வேறு வைத்தியசாலைக்கு நியமனம் வழங்கப்பட்டமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தான் தமிழனாக இருப்பதால் தான் தன் மீது இனப்பாகுபாடு காட்டப்படுகின்றார் என்ற கேள்வியையும் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தனது அணியில் இருக்கக்கூடிய இருபத்தேழு பேருக்கும் நிர்வாக சேவை வழங்கப்பட்டுள்ள போதும் தனக்கு மட்டும் சாதாரண அதிகாரியாக நியமனம் வழங்கப்பட்டுள்ளமையை ஏற்க முடியாது. நான் தவிர்ந்த ஏனையவர்கள் சிங்களவர்கள் என்பதால் அவர்களுக்கு நிர்வாக சேவையை வழங்கிவிட்டு எனக்கு சாதாரண அதிகாரியாக நியமனம் வழங்கப்பட்டதா என்ற கேள்வியை அர்ச்சுனா அவர்கள் எழுப்பியிருக்கின்றார். மேலும் தன்னுடைய நியமனத்தில் அரசியல் தலையீடுகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தமிழ் மக்களை திருப்புவதற்காக தன்னை ஒரு கருவியாக சுகாதார அமைச்சு பயன்படுத்துகின்றார் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். எதிர்வரும் நாட்களில் தேர்தல்கள் வருகின்ற போது ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுடைய ஆதரவை பெறக்கூடாது, அதிலும் குறிப்பாக தென்மராட்சி மக்களுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக தன்னை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்துவதாக அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இதில் ஜனாதிபதி அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் எனவும் அவருடைய அரசியல் எதிர்காலமும் இதில் தங்கியுள்ளதாகவும் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் இன்றைய தினம் அர்ச்சுனா அவர்கள் பேராதனை வைத்தியசாலைக்கு சென்று தனது கடமைகளை பொறுப்படுத்த பின்னர் எதிர்வரும் ஒன்று எட்டு இருபத்தி நாலாம் தேதி வரை சுமார் ஆறு நாட்கள் வரையான தனிப்பட்ட விடுமுறையை அறிவித்து வைத்தியசாலையில் வெளியேறி இருக்கின்றார். இவர் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மேலும் தான் யாழ்ப்பாணத்திலே வசிக்க விரும்புவதாகவும் யாழ்ப்பாணத்தில் தனக்கு இல்லம் ஒன்று இல்லாததால் தான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய விடுதியையே பயன்படுத்துவேன் எனவும் தெரிவித்திருக்கின்றார். பொதுமக்கள் தன்னை சந்திக்க விரும்பினால் விடுதிக்கு வர வேண்டாம் எனவும் வேறு இடங்களில் தன்னை சந்திக்குமாறும் பொதுமக்களுக்கு தன்னுடைய முகநூல் ஊடாக அழைப்பு விடுத்திருக்கின்றார். இது தொடர்பான அவருடைய முகநூல் பதிவை பார்க்கலாம். எனது அருமை தமிழ் பேசும் மக்களுக்கு எனது காலை வணக்கம். மேலே உள்ள கடிதத்தில் தெளிவாக வைத்தியர் அர்ச்சுனா திலகரத்ன அவர்களிடம் நான் ஆறு நாட்கள் விடுமுறை எடுத்திருப்பதை உங்களால் பார்க்க முடியும். தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் நீதவான் நீதிமன்றத்தில் இடப்பட்ட வழக்குகளுக்காக எனது விடுமுறையை கோரியுள்ளேன். மேலும் எனது டெம்பரரி அட்டாச்மெண்ட் கடிதத்தில் அல்லது தற்காலிக இணைப்பு கடிதத்தில் மெடிக்கல் ஆபீசர் என குறிப்பிடப்பட்டுள்ளதை தவறாக பொதுமக்கள் விளங்கியிருக்கிறார்கள். சாதாரணமாக எம்எஸ்சி முடித்த பின்பு நாங்கள் அல்லது எம்டி முடித்த பின்பு நாங்கள் டிப்யூட்டி அட்மினிஸ்ட்ரேட் தரம் போகும் வரை எங்களுடைய பட்ச் எங்களுடைய சீனியர் பட்சோ கிட்டத்தட்ட இருநூறு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதுவரை காலமும் சாதாரண மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராகவே இருந்திருக்கிறார்கள். எப்போது deputy medical administrating grade vacancy பொது சேவைகள் ஆணைக்குழுவால் கூறப்படுகின்றதோ அதன் வரை எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தவர்களும் எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தவர்களும் மெடிக்கல் சர்வீஸ் மினிஸ்ட்ரியின் அடிப்படையில் மெடிக்கல் ஆபீசர்களாகவே இருக்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்றும் இந்த தற்காலிக இணைப்பு கடிதத்தில் என்னை பேராதனை வைத்தியசாலைக்கு டிப்யூட்டி டைரக்டராக இணைப்பார்களே ஆனால் அது எனக்கு தரப்பட்ட புது அப்பாயின்மெண்ட் ஆகும். அதன்படி சாவகச்சேரி வைத்தியசாலையில் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி மற்றும் எனக்கு மேல் போடப்பட்ட இன்குவாரியின் போது என்னை அவர்கள் தற்காலிகமாக சுகாதார அமைச்சுக்கு அழைத்திருக்கிறார்கள். அங்கே அவர்களால் என்னை தொடர்ந்து வைத்திருக்க முடியாது. மேலும் இந்த ரிப்போர்ட்டை அவர்கள் வெளியில் விடுவார்களாக இருந்தால் அதன் அடிப்படையில் நான் குற்றமற்றவன் என நிரூபிக்கப்படுவேன். அவ்வாறு நிரூபிக்கப்படுவனாக இருந்தால் நான் மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு என்னை சட்டப்படி அவர்கள் மருத்துவ நிர்வாக அதிகாரியாக இணைக்க வேண்டும். அப்படி அவர்கள் இணைப்பார்களாக இருந்தால் மறுபடியும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் சுகாதார சேவைகள் முடக்கப்படலாம். பொதுமக்கள் மற்றும் வைத்தியர்களுக்கு இடையிலே பிரச்சனைகள் வரலாம் என்பதன் காரணமாக அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு நானும் ஒத்துக்கொண்டுதான் பேராதனை வைத்தியசாலைக்கு தற்காலிகமாக இணைப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். இங்கே என்னுடைய பிரச்சனையில் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமாக பல குறைபாடுகள் காணப்படுவதால் அவர்களுடைய கடிதங்கள் கூட பிழையாக பேராதனை வைத்தியசாலை doctor archuna Thilakaratne அவர்களை தற்காலிகமாக மெடிக்கல் ஆபீசராக இணைப்பதாக லால் பனிப்பிட்டி அவர்கள் எழுதிய கடிதங்கள் கூட அவர்களுக்கு எதிரால் என்னால் கோர்ட் அப்பீல் சுப்ரீம் கோர்ட்டிலோ பாவிக்க முடியும். ஆனால் இப்போதும் நான் நினைப்பது இந்த பிரச்சனைகளை நிறுத்தி மறுபடியும் ஒரு சுமூகமான சேவையை யாழ்ப்பாணத்திலே வழங்குவதற்குரிய நடவடிக்கையை என்னால் ஏதாவது ஒத்துக்கொள்ள முடியுமா என்பதை மட்டுமே நான் யோசிக்கின்றேன். ஆனால் மறுபடியும் யாழ்ப்பாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ தமிழ் பேசும் இடங்களில் என்னை வைத்திய அதிகாரியாக நியமிக்கப்படும் இடத்தில் அங்கே சுமூகமான நிலை ஏற்படும் என்பதை இவர்கள் தெள்ளத் தெளிவாக அறிவார்கள். இருந்தும் அரசியல் காரணங்களுக்காக மற்றும் இப்போது வடக்கு கிழக்கில் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய வாக்குகள் இவர்களால் திட்டமிட்டு குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாத்திரமே வைத்திய கலாநிதி பன்னிப்பிட்டி அவர்களால் திட்டமிட்ட ரீதியில் என்னை பேராதனையில் இணைப்பதன் மூலம் வடக்கு கிழக்கு மக்கள் மாண்புமிகு ஜனாதிபதியின் தேர்தல் பாதிக்கப்பட வேண்டும் என்பதை திட்டமிட்டபடி இவர்கள் இவ்வாறு இணைத்திருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். ஆனாலும் அப்படியே தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு ஒரு நலன் சார்ந்ததாக அமையும் என்பதை தெள்ளத்தெளிவாக மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். மேலும் பல விஷயங்கள் சொல்வதற்கு இருக்கிறது. நாங்கள் இன்னொரு பதிவில் அதை கதைப்போம்.
அரசியல் பற்றி இன்னும் எழுதி கொண்டே போகலாம். இப்போதைக்கு என்னால் எழுதக்கூடிய ஒரே ஒரு விடயம், இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கதைத்து பேசி தீர்க்காமல் பிழையான வழிகளில் தீர்க்க முனைவதால் அதன் காரணமாக இந்த பிரச்சனைகள் மேலும் நீண்டு கொண்டே போகும். இன்றிலிருந்து பேராதனை வைத்தியசாலைக்கு நான் தற்காலிகமாக இணைக்கப்பட்ட போதிலும் எனக்கு ஆறு நாள் விடுமுறை எடுக்க முடியும் என்பதால் இந்த ஆறு நாட்கள் வரை யாழ்ப்பாணத்தில் இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் நாளை சாவகச்சேரி மண்ணில் என்னை மீண்டும் மறுபடியும் நீங்கள் பார்க்கலாம். அங்கு என்னுடைய குவார்ட்டர்ஸில் மூன்று மாதங்களுக்கு எனக்கு உரித்தானது என்பதும் அது அடிப்படை உரிமை மீறல் என்பதும் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். யாராலுமே அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அது அடிப்படை மனித உரிமை. எனக்கு யாழ்ப்பாணத்தில் இருப்பதற்கு இடமில்லை என்பதால் என்னுடைய வைத்தியசாலை குவார்ட்டர்ஸுக்கு போகக்கூடிய சகல உரிமையும் என்னிடம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருவேன். பொதுமக்கள் யாரும் என்னை பார்ப்பதற்கு முனைய வேண்டாம். நாங்கள் வழியில் அல்லது வேறு ஏதாவது பொது வழியில் சந்திப்போம். உங்களால் முடிந்த உதவிகளை வைத்தியசாலை சேவை சாதாரணமாக நடைபெறுவதற்கும் நோயாளர்களுடைய எந்த ஒரு நலனிலும் தீங்கு ஏற்படாத வண்ணம் நாங்கள் நடந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது உங்கள் மகனின் ஒரு கடைசி ஆசை என நினைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. இப்படிக்கு உங்கள் மைந்தன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. பல அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் என்னுடைய விடயத்தை ஒரு ஆர்ப்பாட்டமாகவோ அல்லது பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வண்ணமாகவோ பாதைகளை மறைத்து கடைகளை உடைத்து செய்ய முனைகின்றார்கள் என்பதால் அப்படியான முயற்சிகளை எடுப்பவர்களை தயவு செய்து தடுத்து நிறுத்தி சட்டத்திற்கு அதன் வேலையை செய்ய உதவுமாறு போலீசாரிடம் தாங்கள் எவ்விதமான கருத்து வேறுபாடு கொள்ள வேண்டாம் என்பதையும் போலீசார் அவர்கள் கடமையை செய்ய தயவு செய்து உதவுமாறும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என அப்பதிவு குறிப்பிடப்பட்டுள்ளது.